ஜபாலியா அகதிகள் முகாமை நாங்கள் தான் தாக்கினோம் – உண்மையை ஒப்புக்கொண்ட இஸ்ரேல்! நாட்டை இழந்து வீட்டை இழந்து முகாமில் தங்கியிருந்த பாலஸ்தீனியர்களின் ஜபாலியா முகாம் மீது அதிபயங்கர சக்தி படைத்த குண்டுகளை போட்டு மாபெரும் இனப்படுகொலையை அரங்கேற்றியுள்ளது இஸ்ரேல். இதில் செவ்வாய்க்கிழமை இரவு வரை மட்டும் சுமார் 100 உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் இதனை செய்தது தாங்கள்தான் என இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பின் இப்ராஹிம் பியாரி அங்கு இருந்ததால் முகாமை தாக்கினோம் என கூறியுள்ளார். இந்த தாக்குதல் மூலம் ஹமாஸின் காசா மத்திய பகுதி கட்டுப்பாட்டு பிரிவு அலுவலகம் தகர்க்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் இந்த தகவலை ஹமாஸ் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இது முற்றிலும் அடிப்படை ஆதாரமற்ற பொய் என ஹமாஸ் கூறியுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஒரே நாளில் ஹமாஸ் தரப்பினர் 50 பேரை கொன்றுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனை திட்டவட்டமாக மறுத்துள்ள கத்தார் அரசியல் ஆய்வாளர் பேராசிரியர் காலித் அல் ரூப், வடக்கு காசாவை இஸ்ரேல் துண்டித்துள்ளது. அங்கு தகவல் தொடர்பு எதுவும் இல்லை. இஸ்ரேல் சொல்வதை ஒருமுறை சரிபார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட இல்லை. அதனால் இஸ்ரேல் சொல்லும் எந்த விஷயத்தையும் ஆய்வு செய்ய வேண்டும். அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஹமாஸ் தொடர்ந்து வடக்கு பகுதியில் இருந்து இஸ்ரேலுக்குள் ராக்கெட்டை வீசி வருகிறது. இதில் இருந்தே அந்த அமைப்பு பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம் என கூறியுள்ளார்.